அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஆலோசனையின்படி உன்னை நடத்துகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய ஆலோசனையின்படி உன்னை நடத்துகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமோ நபலகத ரிஷிகப லகுந்தலகத நீமனகதல போது ரிகாலதலபோ மினிகாலதல பாஷமாக்கபோ ரபலுது ரீகந்தல காதி நீமனகதல போஷனியாந்தனமோ ரிகாலதல போஷப லகுந்தலகத நிகாலத நிமேக்கப ரபலகதல போது நிகலதனமா மினிஹோலதர பாக்கப நீபரகதல போஷப லகுந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலகத ரிஹந்து ரீமனகதல போஷமனகுந்தலகதலபோ ரீமாக்கபோ ரபலகந்த நீயானது நிமேக்கப ரபலகத ரீமனகதல போஷப லகுந்து ரிஹாலத நிமேக்கபனகதலபோ நிகோலதல போஷப லகுந்து நீமனகாலத ரிஹாந்து நீமனகாலதலபோ ரீமாக்கபோ ரபலுது ரீகலதர மோஷிலிஹாந்து நீமினிகாலதனமோ. மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகமாயிருக்கும், என்னுடைய யோசனையோ நிலை நிற்குமே. நீ மாக்கபோ ரபலகத ரிஹந்துரி மனகதலபோ, என்னுடைய ஆலோசனையே நித்திய காலமாகவும் என்னுடைய இருதயத்தின் நினைவுகளே தலைமுறை தலைமுறையாகவும் நிற்குமே. நீ மாக்கபோ ரபலகத ரிஹந்து ரீமனகாலதலபோ, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்லவே, என் வழிகளும் உன் வழிகள் அல்லவே. ரீமாக்கபோ ரீபி ரிகாந்த நகாது நமாக்கப நகதனமோ, பூமியை பார்க்கலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உன் வழிகளை பார்க்கலும் என் வழிகளும் உன் நினைவுகளை பார்க்கலும் என் நினைவுகளும் உயர்ந்தவைகளாயிருக்கிறதே. ரீமாக்கபோ ரபலஹந்து நீமனகாலதலபோ ரீகமானகதலபோ ஷபலஹுந்து நீமனகதலபோ, என்னுடைய ஆலோசனையின்படியே நான் உன்னை கரம் பிடித்து நித்தமும் நடத்துவேன். நீமனகாலதல ஹந்த நீ கபனகதனமோ, மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவேன், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன். நீ மனகாலதல ஹந்து நீ மனகதலபோ, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலும் வற்றாத நீரூற்றை போலும் இருப்பாய். ரீமா கமனகலதர போஷபல ஹுந்துரி மனகதலபோ ரீமி நீகல காலதல ஹந்து நீ மனகதலபோ. ஏன் பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாய்? ரீமா கபோ ரபல ஹந்து ரீ மனகதலபோ ரீமனகாலதல ஹந்து நீ மனகதலபோ, என்னுடைய ஆலோசனையின்படியே நான் உன்னை மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து நடத்துவேன். நீ மனகாலதர ஹோஷபாக்கபரகதலபோ, உன் வாயின் வார்த்தைகளும் உன் இருதயத்தின் தியானமும் எனக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. ரீகமானகலதர போஷபலகந்தனமோ, மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து வழி நடத்தி முடிவிலே மகிமையிலே உன்னை நான் ஏற்றுக்கொள்வேன்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஆலோசனையின்படி உன்னை நடத்துகிற தேவன். மனுஷனுடைய எண்ணங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் தேவனுடைய ஆலோசனையோ நிலை நிற்கும். அவருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் தேவனுடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கிறதா இருக்கிறதே. பூமியை பார்க்கலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே தேவனுடைய நினைவுகளும் உன் நினைவுகளை பார்க்கலும் தேவனுடைய வழிகளும் உன் வழிகளை பார்க்கலும் உயர்ந்தவைகளாயிருக்கிறதே. அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற உன்னை பார்த்துதான் தேவன் என்று சொல்வது, ஒருபோதும் பற்பல காரியங்களை குறித்து ஒருபோதும் கவலைப்படாதிருப்பாயாக. உலக கவலைகளை விட்டு வெளியே வருவாயாக. தேவன் அவருடைய ஆலோசனையின்படியே நித்திய காலமாகவும் மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன் என்கிறார். உன்னுடைய இருதயத்தின் தியானமும் உன்னுடைய வாயின் வார்த்தைகள் தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. ஒருபோதும் கவலைப்பட்டு கலங்காதிருப்பாயாக. மரண பரியந்தம் உன்னை வழி நடத்துகிற தேவன் அவர் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன் என்கிறார். மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவேன் என்கிறார். உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன் என்கிறார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலும் வற்றாத நீரூற்றைப் போலும் இருப்பாய். மரண பரியந்தம் தேவன் உன்னை நித்தமும் வழி கரம் பிடித்து வழி நடத்தி முடிவிலே உன்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வேன் என்கிறார். இந்த தேவனை சந்திக்க எப்பொழுதும் நீ ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட தன்னுடைய ஆலோசனையின்படியே உன்னை மரண பரியந்தம் நடத்துகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய ஆலோசனையின்படியே உம்முடைய பிள்ளைகளை நடத்தி தகப்பனே, ஹாலே லூயா, மரண பரியந்தம் நடத்தி ராஜா, முடிவிலே தகப்பனே மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீம நகாலதல போஷபா லகுந்து ரீமனகலத ரிஹாந்து ரிமனகதலபோ தீமான பலகதல போஷபா லகுந்து நிஹானத நியாக்க பரபனகதனமோ தீமன பாலகதல போஷப லகுந்து நிகாலதனமோ ரியாலதல போஷப லகுந்து நிமாக்கப ரீகதல போக்கப ரபலுது ரிகாலதல போஷிஹாந்தனமோ தீமாக்கபோ ரபல கந்த நிகாது நிமாக்கப நீம நகலத ரிகாலதலபோ ரிமானகதல போஷப லகுந்து நிமனகதல போக்கப ரிகாலத ரியாந்து நிமனகதலபோ ரீமனகாலதல போஷப லகுந்து நிமனகதல போக்கப ரீமனகாலதல போஷிஹாந்தனகதனமோ நீமனகாலதல போஷபல ஹுந்து நீமனகதலபோ ரீ மாக்கபரபலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபரகலதரி ஹந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் உம்முடைய யோசனையோ நிலை நிற்கிறதா இருக்கிறது. உம்முடைய ஆலோசனைகள் தகப்பனே நித்திய காலமாகவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கிறதா இருக்கிறது. நீர் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய ஆலோசனைப்படி நடத்தி தகப்பனே மரண பரியந்தம் அவர்களை வழி நடத்த போதுமான தேவனாயிருக்கிறீரே. ரிகாலதல போஷபால் அகுந்து ரீ மனகதரபோ ரீமனகாலத ரிஹந்து ரிமனகதல போக்கப நீமனகாலதலபோ ரீஷ மாக்கலகத ரிஹந்து ரிமனகதல போக்கப நீமனகலதலபோ ரிமினி ஹந்து நீமனகதலபோ. பூமியை பார்க்கலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே தகப்பனே உம்முடைய நினைவுகள் உம்முடைய பிள்ளைகளுடைய நினைவுகளை பார்க்கலும் உயர்ந்தவைகளாயிருக்கிறது. உம்முடைய வழிகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகளை பார்க்கலும் உயர்ந்தவைகளாயிருக்கிறது. ரீமனகாலதல போஷபல ஹுந்து ரீமனகதலபோ. உம்முடைய ஆலோசனைக்கு, உம்முடைய யோசனைகளுக்கு, உம்முடைய நினைவுகளுக்கு, எண்ணங்களுக்கு தங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக. தி மாக்கபோ ரபலகந்து ரீமனகதலபோ ஷபாலகந்து நீமனகதலபோ ரீமனகாலத ரிஹந்து நீமனகதலபோ ரீமனகாலதர போஷபலகுந்து நீமனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளை நித்தமும் அப்பா வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறீரே. மகா வறட்சியான காலங்களிலும் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாக்களை திருப்தியாக்கி அவர்களுடைய எலும்புகளை நினமுள்ளதாக்குகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீரே. மரண பரியந்தம் அப்பா உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து வழி நடத்தி முடிவிலே அப்பா உம்முடைய மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீ மாக்கபோ ரபலகதலபோ ஷபலகுந்து நீமனகதலபோ ரீகமானகலதர போஷலிஹந்து நீமனகாலத ரிஹந்து நீமனகதலபோ ரீமாக்கபரகதலபோ. உம்முடைய யோசனைகளுக்கு உம்முடைய எண்ணங்களுக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிறவர்களாய் உம்முடைய சித்தத்துக்கு தங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரீகமானகலதரி ஹந்துரி மனகதலபோ ரீஷமாக்கபரகலதுரி ஹந்து நீமனகதலபோ ரீகமானகிதிரி ஹந்து நீமனகதலபோ ஷிலிஹந்து நீமனகதலபோ ரீகமோ ரபல ஹந்து நீமனகலதலபோ. உம்முடைய யோசனைகளுக்கு ஆலோசனைகளுக்கு அப்பா விரோதமாக பிள்ளைகளை திருப்புகிற சகல விதமான பிசாசின் தந்திரங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் முறியடிக்கப்பட்டு போவதாக. ரீகமானி பீரி ஹந்து ரீமனகலதரபோ ரீமரதரபோ ஷப லகுந்து நீமனகதலபோ தியாந்து நீமனகதலபோ கம நகலு துரிஹாலதரபோ ரீமன பாலகதர யஷப கமனகதலபோ தீகந்து நீமனகலதரபோ ஷம நகுது நீமனகதலபோ தியாலது ரிமி கபரபல ஹதுரி ஹனதனமோ.
சத்துருடைய திட்டங்கள் அப்பா இப்பொழுது உம்முடைய நாமத்தினாலே முறியடிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தகப்பனே உம்முடைய ஆலோசனைகள் எண்ணங்களை கர்த்தர் நிலைநிறுத்துகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் வழி நடத்த மரண பரியந்தம் வழி நடத்தி தகப்பனே முடிவிலே தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை மகிமையிலே ஏற்றுக்கொள்ள போற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் ஆபத்துகள் தீமைகளுக்கு விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. ஹாலே லூயா ரீமி நீதாரா வாக்கபா ரபாலகதோ ரிஹாந்துனி மனகதலபோ. ஒவ்வொரு தேசங்களுக்கு விசேஷித்த சமாதானத்தை கிருபையாய் கட்டளையிடுங்கப்பா. கிருபையாய் மனம் இறங்கி ஒரு பாதுகாப்பை தாங்கப்பா. எல்லா இயற்கையின் சீற்றங்களுக்கும் அப்பா யுத்தங்களுக்கும் பஞ்சங்களுக்கும் கடைசி கால எல்லா பயங்கரங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி கிருபையாய் காப்பாற்றுங்க தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா தீமைகளும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு உள்ளங்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே அப்பா உணர்வடைவதாக, குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களிலே கர்த்தர் தேவனாகிய நீர் அப்பா எழுந்தருளுவீராக தகப்பனே. ரிகா லகதல போஷபலகந்து ரீமனகதரபோ தீமினி பாரகலதரபோ ஷபலகுந்து நீமனகதலபோ. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே தகப்பனே. ரீகலகாலதலி ஹந்து நீமனகதலபோ ரீமனகலதரபோ ஷபலகந்து நீமனகதலபோ. மரண பரியந்த உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய ஆலோசனையின்படி கரம்பிடித்து வழிநடத்தி தகப்பனே முடிவிலே உம்முடைய மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுகிற உம்முடைய வருகையில தகப்பனே உம்மை சந்திக்க விசுவாசத்தோடு ஒவ்வொருவரும் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.